கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள்.
ஆவியில் மரித்த நிலைமையில நம்ம இருக்கும்போது எப்படி இருந்தோமா அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும். அவருடைய வார்த்தைய நம்மளால சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அவர் கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை நம்மளால என்ன செய்ய முடியாது? சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அந்த இடத்திலேயே நம்ம என்ன செய்யல, இல்ல. அவருடைய வாக்கு தத்தங்களுக்கும் அவருடைய வல்லமைகளுக்கும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் நம்ம எப்படி இருந்தோமா? அந்நியர்களாக நாம் இருந்தோம். அதுக்கு சொந்தக்காரங்க நம்ம கிடையாது. உலகத்துல தேவன் அற்றவர்கள் போல இருந்தோமா? நம்பிக்கையே இல்லாதவர்களாக நாம இருந்தோமா? அப்படிப்பட்ட நம்மை அவர் தேடி வந்து அவருடைய பிள்ளைகளாக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
எதற்காக இயேசு கிறிஸ்து பாவமாக்கப்பட்டார்? அவர் செஞ்ச செயல்களினால் அவர் அங்க அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ளல. அவர் தவறு செஞ்சதுனால அந்த தண்டனை என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளல. எதற்காக ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னா, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு, அவருடைய இயல்பை நாம் பெற்றுக்கொள்ளும் படிக்கு, பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமாக்கப்பட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய இயல்பை நம்ம பெறணுங்கிறதற்காக, நம்ம இயல்பு எப்படி இருந்ததா அப்படின்னா, வசனங்கள் சொல்லுது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருந்தோமா, அவருக்கு எதிரிகளாக நம்ம இருந்தோமா, இருளின் இயல்பில் நாம் இருந்து கொண்டிருந்தோமா. மறுபடி சொல்றேன், நம்ம தண்டனைகளை அவர் மன்னித்தது மட்டும் இல்ல, நமக்கு அவர் விடுதலை கொடுத்தது மட்டும் இல்ல, அவர் நம்மோடு உறவு கொள்ள வேண்டும் என்றால் அந்த சத்துருவின் இயல்பை பற்றிருந்த நாம் தேவ இயல்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
Hallelujah, praise the Lord. இந்த இயல்புக்கு பேரு தான் நீதி. இதுதான் தேவனுடைய நீதிங்கிறது அவருடைய ஒரு இயல்பு. இதை நம்ம எந்த செயல்களை செஞ்சு நம்ம என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. ஆனா சாத்தான் சொல்லுகின்ற பொய் என்ன பொய்? இதை நீ செஞ்சாதான் தேவன் உன்னை ஏற்றுக்கொள்ளுவார், நீ செஞ்சாதான் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இதை செஞ்சாதான் தேவனுக்கு நீ பிரியமாக இருக்க முடியும், அவர் என்னை ஏற்றுக்கொள்வதற்கு நான் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று அவன் என்ன செய்யறான்? நமக்கு இங்க பொய்யான தகவல்களை கொடுக்கிறான். நம்முடைய செயல்களின் அடிப்படையில தேவனோட பக்கத்துல போய் நம்ம என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. இந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
அவருடைய நீதியை பெற்றுக்கொள்ளும் படிக்கு, அவர் இயல்பை நாம் பெற்றுக்கொள்ளும் படிக்கு, அவருடைய பிள்ளையாக நாம் மாறும் படிக்கு பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரோமர் நான்கு இருபத்தி ஐந்து.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
எப்படி நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம், நமக்கான தண்டனைகளை ஏற்றுக்கொண்டு அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம். தேவன் அன்புள்ளவர் தான், அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆனா அவருடைய இயல்பு நீதி செய்கின்ற இயல்பு. நியாயாதிபதி அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனா அதை நம்ம மேல சுமத்த அவர் விரும்பாமல் அங்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்படுகிறது. அந்த பாவத்திற்கு என்ன தண்டனையோ அனைத்தும் அங்க இயேசு கிறிஸ்து மேல என்ன செய்யப்படுகிறது, சுமத்தப்படுகிறது. இயேசு கிறிஸ்து அவர் செஞ்ச பாவத்துக்காக அந்த தண்டனை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. அந்த இடத்துல சிலுவையில் அவர் தொங்குனது நம்முடைய சார்பில். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க பெயர் அதுல போட்டுக்கலாம். ஏன் சார்பில் அவர் சிலுவையில் தொங்கினார், எனக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். எனக்கு ஆக்கினையை கொடுக்கிற தீர்ப்பு அங்க அவர் மேல என்ன செஞ்சுதான் வந்துதான். என்னோட ஆக்கினைக்கு ஒரு தண்டனை உண்டு, அதை எனக்கு பதில் ஏன் சார்பில் அவர் சிலுவையில் என்ன செஞ்சுக்கிட்டாரா, ஏற்றுக்கொண்டார். அதனால் அந்த சமாதானத்தை, அந்த விடுதலையை, அந்த வாழ்வை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ஆக்கினை தீர்ப்பு, அந்த நியாயாதிபதி, தேவனுடைய நியாயம் அங்க ஒரு தண்டனையை கொடுக்கணும். அந்த தண்டனை அங்கு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டது. அவர் அங்கு எழுப்பப்படும் போது அவரோடு கூட நாமும் அங்கு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.